திரை கடல் ஓடியும் திரவியம் தேடுன்றார் ஔவையார். நீ திரைக்கடல்லாம் ஓட வேண்டாம், திருப்பூருக்கு ஓடி வா, திரவியம் அங்கதான் இருக்கிறது. நான் அப்படித்தான் ஓடினேன். முப்பத்தி ரெண்டு வயசுல ஓடினேன். இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ஒரு பத்திரிகையாளனாக கூட ஒரு தன்னிறைவு அடைந்த முடியும் அடைந்து விட முடியும் அப்படின்றதுக்கு நல்லதை விதைக்கணும். நீங்க யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க, ஒவ்வொரு விதமான ஆவி அவங்களுக்குள்ள இருக்கும். சில பேர் இப்படி முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் எதுல வேணாலும் கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் உள்ள வாங்கி செமிச்சிடணும், பேசவே கூடாது. உங்களுடைய இலக்கு என்ன? நான் வந்து ஒரு தொழில்துறை, ஒரு தொழிலை கற்றுட்டு வந்திருக்கிறேன், கத்துக்கிற வந்திருக்கேன். ஏன் காரியம் என்ன? நான் சண்டை போடுறதா முக்கியம்? வாழ்க்கையில ஜெயிக்கணும். காலம் ரொம்ப சிறிதானது, வயசாயிரும்.